TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். லைக்கா நிறுவனத்துக்கு எதிராக கொழும்பு சுப்ரீம் கோர்ட்டில் முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருக்கின்றது. அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் போலீசாருக்கு முக்கியமான அறிவுறுத்தல்கள் சிலவற்றை வழங்கியிருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். திரிபோஷா நிறுவனம் பற்றி அரசாங்கம் ஒரு முக்கியமான முடிவொன்று எடுத்திருக்கின்றது. அதேவேளையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சுற்றுலா பயணிகள் தொடர்பாக அரசாங்கம் ஒரு முக்கியமான தீர்மானம் எடுத்திருக்கின்றது. அத்துடன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வெளிநாடுகளில் பணிபுரிகின்ற இலங்கையர்கள் நானூற்றி எண்பது பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்றைய கேலி சித்திரமும் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். திரிபோஷா நிறுவனம் சம்பந்தமாக அரசாங்கம் ஒரு முக்கியமான முடிவொன்றை எடுத்திருக்கின்றது. அதாவது அந்த நிறுவனத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் எடுத்து அதனை புனரமைத்து மறுசீரமைப்பு செய்து அதிக அளவிலான திரிபோஷா மாக்களை வந்து உற்பத்தி செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே அந்த திரிபோஷா நிறுவனத்தை வந்து இழுத்து மூடுறதுக்கான ஒரு முடிவு எடுக்கப்பட்டதாக செய்திகள் வந்திருந்தது. ஏனென்று சொன்னால் திரிபோஷான்றது எங்களுடைய இளமை காலங்களோட மிகவும் நெருக்கமான ஒரு முக்கியமான விஷயம். நாங்கள் சாப்பிட்ட சாப்பாடுகளில் வந்து மிக முக்கியமான மறக்க முடியாத ஒரு சாப்பாடு அந்த திரிபோஷான்றது. அதுக்கப்புறம் எத்தனையோ மாக்கள் வந்தாலுமே அந்த திரிபோஷாக்குரிய அந்த சுவை வந்து என்றைக்குமே எங்களுடைய ஞாபகத்தில் இருக்கும். எனவே அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியமான கம்பெனியை வந்து இழுத்து மூடுறது வந்து ஒரு கவலையான விடயம்தான். இப்போ அரசாங்கம் சொல்லியிருக்கு தாங்கள் அதை பொறுப்பெடுத்து முதல் இருந்ததை விட சிறப்பான முறையில் இயக்க போறதாக. எனவே அது ஒரு நல்ல நடவடிக்கை. எனவே திரிபோஷா சம்பந்தமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய நினைவுகளை கீழே பகிர்ந்து கொள்ளுங்கள். கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் போலீசாருக்கு முக்கியமான சில அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கின்றார். அதாவது போலீஸ் தரப்பினருடன் அவர் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். அதன் போது என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, வடமாகாணத்துல வந்து நீங்கள் செய்கிற சேவைகள் எல்லாமே வந்து சிறப்பாக தான் இருக்கு, பிரச்சனை இல்லை. இருந்த போதிலும் கூட மக்கள் மத்தியில வந்து உங்கள் மேல நிறைய அதிருப்தி இருக்குது, மக்களுக்கு உங்கள் மேல நிறைய குறைபாடுகள் இருக்குது, இங்க நடக்கிற நிறைய குற்றங்களை வந்து நீங்க தடுத்து நிறுத்தலைன்னு சொல்லி மக்கள் குறவடினம். எனவே மக்கள் மத்தியில வந்து நல்ல பேரை சம்பாதிக்கிறதுக்கு நீங்க முயற்சி செய்யணும், அது சம்பந்தமான நடவடிக்கைகளை எடுக்கணும் என்று சொல்லி மிக முக்கியமான அறிவுறுத்தலை வழங்கியிருக்கிறார் போலீசாருக்கு கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள். இது ஒரு தேவையான நடவடிக்கை. ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களில் நடக்கிற நிறைய வன்முறைகள், நிறைய முறைகேடுகள் எல்லாத்துக்கும் வந்து போலீஸ் தான் பின்னுக்கு இருக்குது, அல்லது போலீஸ் கைகட்டி வேடிக்கை பார்க்குது, அல்லது போலீஸ் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கிறேல. மிக குறிப்பாக வந்து வடபகுதியில் இயங்குகிற இந்த வாழ்வெட்டு குழுக்களுக்கு பின்னணியில் இருக்கிறதும் போலீஸ் தான் என்று சொல்லி நிறைய குறைபாடுகளும் நிறைய முறைப்பாடுகளும் பொதுமக்கள் மத்தியில போலீஸ் சம்பந்தமாக இருக்குது. எனவே அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் நல்ல அறிவுறுத்தலான் வழங்கியிருக்கிறார். இனிமேலாவது போலீசார் முன்பை விட சிறப்பாக செயல்படுவார்கள் என எதிர்பார்ப்போம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல வந்து வெளிநாடுகளில் பணிபுரிகின்ற இலங்கையர்கள், அதாவது அந்த வேலைக்காக வெளிநாட்டுக்கு போகின்றவர்கள், அவர்களை வந்து நானூற்றி எண்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு புள்ளி விவரம் ஒன்று வெளியாகி இருக்குது. இது உண்மையிலேயே வந்து முன்னைய ஆண்டுகளில் ஏற்பட்ட உயிரிழப்புகளை விட மிகவும் அதிகமான ஒரு எண்ணிக்கையாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல இவ்வளவு பேர் உயிரிழந்தது. இந்த நானூற்றி எண்பது பேர்ல பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் வந்து ஆண்கள், நூற்றி நாற்பத்தெட்டு பேர் வந்து பெண்களாம். அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த இறப்புக்கான காரணம் வந்து முன்னூற்றி எழுபத்தாறு உயிரிழப்புகள் வந்து இயற்கை மரணம் என்று சொல்லி சொல்லப்படுது. அதே நேரம் முப்பத்தி மூன்று வந்து தற்கொலை, முப்பத்தி மூன்று பேர் வந்து தற்கொலை செய்து இறந்திருக்கிறார்கள் வெளிநாடுகளில். பத்து பேர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் வெவ்வேறு நாடுகளில். அதே போல முப்பத்தி ரெண்டு பேர் வந்து வீதி விபத்துகளில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மூன்று பேர் வந்து வேறு காரணங்களுக்காக உயிரிழந்திருக்கிறார்கள். ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல வந்து நானூற்றி எண்பது இலங்கையர்கள் வெளிநாடுகளில் பணிக்காக போய் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த புள்ளி விவரத்துல வந்து இலங்கையர்கள் என்று மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கே தவிர தமிழாக்களா, சிங்களாக்களா, முஸ்லீமாக்களா அப்படி ஒன்றும் பிரிச்சு சொல்லல. நானூற்றி எண்பது இலங்கையர்கள் என்று மட்டும் சொல்லப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இலங்கை சுற்றுலாத்துறை எப்படி இருக்கும் என்று சொல்லி அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல வந்து ரெண்டு மில்லியன் பேர், அதாவது இருபது லட்சம் சுற்றுலா பயணிகள் வந்து இலங்கைக்கு வந்திருக்கணும். அதுதான் அவர்களுடைய டார்கெட்டாக இருந்தது, குறிக்கோளாக இருந்தது. அந்த குறிக்கோள் வந்து அடையப்பட்டுட்டது. இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கு வந்து மூன்று மில்லியன் பேரை வந்து டார்கெட் பண்ணியிருக்கணும். அதாவது முப்பது லட்சம் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வரணும், அவர்களை வந்து வரவழைக்கணும் என்று சொல்லி ஒரு டார்கெட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணும். எனவே இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இலங்கைக்கு வந்து முப்பது லட்சம் சுற்றுலா பயணிகளை வந்து கொண்டு வரதுக்கான முயற்சியில வந்து அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் எங்களுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளில் நீங்களும் வந்து சுற்றுலா பயணிகளுக்கான நிறைய வேலைகளை வந்து செய்யணும். சுற்றுலா பயணிகளை வந்து அங்கேயும் வரவழைக்கிறதுக்கான முயற்சியில வந்து ஈடுபடணும். ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு வருஷமும் வந்து சுற்றுலாத்துறைக்கு சொல்லி நிறைய காசு ஒதுக்குறதும், அதுக்கு ஒழுங்கான திட்டங்களை செய்யாமல் காசை திருப்பி அனுப்புறதும், இந்த மாதிரியான முறைப்பாடுகள் இனியும் வரக்கூடாது. போனதெல்லாம் போகட்டும். எங்களுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கும் நிறைய சுற்றுலா பயணிகள் வரணும். அவர்களை கவரக்கூடியமான வேலை திட்டங்களை வந்து அங்கே இருக்கிற பொறுப்பான அதிகாரிகள் வந்து மேற்கொள்ளணும் என்றுதான் எங்களுடைய விருப்பம். அதன் மூலம் வந்து நிறைய வருமானம் பெறும், வேறொன்றும் இல்லை. எங்களுடைய மக்களுடைய பொருளாதாரத்துக்கு வந்து அது கொஞ்சம் உதவியாக இருக்கும். எனவே நல்ல திட்டங்களை போட்டு வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு உல்லாச பயணிகளை வரவழைச்சிங்கன்னு சொன்னா இந்த முறை முப்பது லட்சம் பேரை டார்கெட் பண்ணியிருக்கிறோம். அந்த முப்பது லட்சம் பேர்ல ஒரு கொஞ்சம் பேராவது வடக்கு கிழக்கு வந்துச்சுன்னு சொன்னா அது நல்லது தானே. லைக்கா நிறுவனத்துக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்ல வந்து ஒரு முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சமூக ஆர்வலர் ஒருவரால வந்து இந்த முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த முறைப்பாடுல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, லைக்கா நிறுவனம் வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல்வேறு வழிகளையும் வந்து இப்படி பல விதமாக வந்து இலங்கையில் இருக்கிற பெரும்பாலான ஊடகங்களை வந்து கையகப்படுத்தி கொண்டே வருது, தொடர்ந்து கையகப்படுத்தி கொண்டே வருது. பெரும்பாலான ஊடகங்கள் வந்து அவர்களுடைய கைக்குள்ளேயே போய்கொண்டிருக்கு என்று சொல்லி இந்த முறைப்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஊடகங்கள் எல்லாத்தையும் வந்து லைக்கா நிறுவனத்துக்கு வித்ததிலையும் ஊடகங்களுக்கான அனுமதி பத்திரங்களை வழங்கினதிலையும் வந்து ஏதாவது முறைகேடுகள் இருக்கா, ஏதாவது குற்றங்கள் நடந்திருக்கா என்பது சம்பந்தமாக சுப்ரீம் கோர்ட் விசாரிக்கணும் என்று சொல்லி இந்த முறைப்பாட்டில் வந்து அவர் சொல்லியிருக்கார். முறைப்பாட்டை கொடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் ஒரு சமூக செயற்பாட்டாளர் என்று சொல்லி சொல்லப்படுது. அவருடைய பேர் வந்து யாமுனி காமந்த துஷார என்று சொல்லி சொல்லப்படுது. யாமுனி காமந்த துஷார என்று சொல்லி அவர் தான் முறைப்பாடு கொடுத்திருக்கிறார். அதுல வந்து அறுபது பேர்ட்ட பேர் குறிப்பிட்டிருக்கார். அந்த அறுபது பேரும் வந்து தங்களுக்கு பதில் சொல்லணும் என்று சொல்லி, அதாவது பிரதிவாதிகள் என்று சொல்லி அறுபது பேர்ட்ட பேர் குறிப்பிட்டிருக்கார். அதுல வந்து தொலைத்தொடர்பு ஆணைக்குழுவை சேர்ந்த அதிகாரிகள், டிஜிட்டல் எக்கனாமி மினிஸ்ட்ரியை சேர்ந்த அதிகாரிகள், பாதுகாப்பு அமைச்சை சேர்ந்த அதிகாரிகள் என்று சொல்லி, அது மட்டும் இல்லாமல் அமைச்சரவை உறுப்பினர்கள் அனைவரும் பதில் சொல்லணும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் லைக்கா கம்பெனியினுடைய உரிமையாளர் அல்லிராஜா சுபாஸ்கரன் மற்றும் அவருடைய மனைவி ஆகியோருடைய பேரும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு பேர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. துரையப்பா கோவிந்தசாமி ஜெயசீலன் என்று சொல்லி ஒரு ஆளுடைய பேரும், நிருதன் ராஜசுந்தரம் என்று சொல்லி இன்னும் ஒரு ஆளுடைய பேரும் குறிப்பிடப்பட்டு, இவர்கள் எல்லோரும் சேர்ந்துதான் இந்த இலங்கையில் இருக்கிற முக்கியமான எல்லா மீடியாக்களையும் வந்து வாங்கி கொண்டே இருக்கிறார்கள் தொடர்ச்சியாக என்று சொல்லி இந்த முறைப்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் லைக்கா கம்பெனிக்கு வந்து ஊடகங்களை விற்பனை செய்கின்ற கம்பெனிகளுக்கு தானே ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஏனைய கம்பெனிகள், அதாவது ஊடகங்களை வந்து நீண்ட காலமாக நடத்தி கொண்டு வந்த கம்பெனிகள் பத்து கம்பெனிகளுடைய பெயர்கள் குறிப்பிடப்பட்டு அவர்களும் பதில் சொல்லணும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப என்னென்ன கம்பெனிகள் வந்து விற்கப்பட்டிருக்கிறது, என்னென்ன ஊடகங்கள் வந்து லைக்காக்கு விற்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு பெரிய பட்டியல் ஒன்று இருக்குது. வாசிக்கிறேன்னு பாருங்க. Monara T V, Sitha T V, Red F M, Tamil F M, Athavan T V, Athavan radio, Sri F M, Ran F M, E F M, Swarnavahini T V, E T V என்று சொல்லி ஒரு பெரிய பட்டியல் நீண்டு கொண்டே போகுது. சொல்லப்போனால் இனி இலங்கையில ஊடகங்களே இல்லை போல நடக்குது. அதாவது ஐபிசி குழுமத்துக்கு சொந்தமான ஊடகங்களை தவிர மிச்சம் முழுக்களையும் சுபாஸ்கரன் அல்லிராஜா வந்து வாங்க போறார் போல நடக்குது. எனவே இந்த பட்டியலில் வந்து நிறைய ஊடகங்களோட பேர் மற்றது அறுபது பிரதிவாதிகளோட பேரெல்லாம் குறிப்பிடப்பட்டு சுப்ரீம் கோர்ட்ல வந்து இந்த முறைப்பாட்டை சொல்லியிருக்கார். சுப்ரீம் கோர்ட் வந்து இது சம்பந்தமாக விசாரணைகளை மேற்கொள்ளணும் என்று சொல்லி இந்த தகவலை வந்து கொழும்பிலிருந்து வர ஒரு ஆங்கில ஊடகம் வெளியிட்டுள்ளது. கொழும்பு ரத்மலானை சர்வதேச விமான நிலையத்துல உடனடியாக ஒரு மாற்றம் ஒன்று கொண்டு வர போயினம். என்ன மாற்றம் என்று சொன்னா, அங்க வந்து ஒரு பின்னாம்பெரிய சுவர் ஒன்று இருக்காம். அதாவது ரத்மலானை விமான நிலையத்துக்கும் கோல் ரோட்டுக்கு தானே காலி வீதி, அதுக்கு நடுவில் வந்து பெரிய ஒரு சுவர் ஒன்று இருக்காம். அந்த சுவரை வந்து இடிக்க போயினம். ஏன்னு சொன்னா, இப்போ உங்களுக்கு தெரியும், தென் கொரியால வந்து ஒரு விமான விபத்து நடந்து நூற்றி எழுபத்தொன்பது பேர் செத்தவே, அதுல வந்து அந்த விமானம் வேகமா போய் அந்த ஒரு சுவர்ல மோதி தான் வெடிச்சது. அந்த சுவர் அன்றைக்கு இல்லாம இருந்திருந்தா சில வேளை வேகமா போய் வேகத்தை குறைச்சி எங்கேயாவது இடத்துல போய் நின்றுருக்கும். அல்லது சாதாரண வேலி இருந்திருந்தா அந்த வேலியில போய் மோதுப்பட்டாது நின்றுருக்கும். உயிரிழப்புகளை வந்து குறைச்சிருந்திருக்கலாம். ஆனா கொங்கிரீட் சுவர் இருந்தபடியால ஒன்றுமே செய்யலாம் போயிட்டுது. அதே மாதிரியான ஒரு கொங்கிரீட் சுவர் வந்து ரத்மலானையிலையும் இருக்காம். எனவே அந்த சுவரை வந்து உடனடியாக இடிக்க சொல்லி இப்ப உத்தரவு போடப்பட்டிருக்கிறது. இதை வந்து சுட்டி காட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா சிவில் ஏவியேஷன் அத்தாரிட்டி என்று சொல்லி அவர்களாம் இந்த வேண்டுகோளை வச்சிருக்கணும். இது சம்பந்தமாக அமைச்சர் பிமல் ரட்நாயக்க வந்து உடனடி உத்தரவு போட்டுக்கார். அந்த சுவரை இடிச்சு போட்டு சாதாரண வேலி போட சொல்லி, நோமல் வேலி போட சொல்லி, விமானங்கள் போய் அதில் மோதினாலும் எந்த விதமான பிரச்சனையும் வராது. எனவே அப்படியான ஒரு வேலியை போட சொல்லி அமைச்சர் பிமல் ரட்நாயக் அவர்கள் உத்தரவு போட்டுள்ளார். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். ஒரு சாதாரண குடிமகனுக்கு மேல ரெண்டு பெரிய ராட்சச கல் வந்து விழுது. அந்த கிரேன்ல வந்து இறக்கும் தானே கல், அதே மாதிரி ரெண்டு பெரிய கல் வந்து விழுது. முதலாவது கல் ஏற்கனவே வந்து விழுந்துட்டுது. முதலாவது கல்லில் எழுதப்பட்டிருக்கிறது வித் ஹோல்டிங் டேக்ஸ் இன்க்ரீஸ் என்று சொல்லி, வரி அதிகரிப்பை தான் சொல்லினோம். எனவே அந்த கல் ஏற்கனவே விழுந்து பாதி நசிச்சிட்டுது அந்த சாதாரண குடிமகனை. இன்னும் ஒரு கல் வந்து வந்தோண்டே இருக்குது அவரை நசிக்கிறதுக்கு. என்ன கல்லுன்னு சொன்னா taxes on essential food items, அதாவது அத்தியாவசிய பொருட்கள் மீதான வரி என்று சொல்லி அந்த கல் வந்து வந்துட்டு இருக்குது. எனவே இந்த ரெண்டு கல்லாலையும், இந்த பாரமான ரெண்டு கற்களுக்குள்ளையும் ஒரு சாதாரண குடிமகன் நசுங்கி இருக்கிறார் என்று சொல்லி இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. இது இதுல வந்து ரெண்டு விதமான பக்கம் இருக்குது. டேக்ஸ் அதிகரிக்க கூடாதா என்ற ஒரு கேள்வி இருக்குது. அதிகரிச்சா தான் பொருளாதாரத்தை நிமித்த முடியும் என்ற இன்னும் ஒரு பக்கம் இருக்குது. எனவே இந்த கேலி சித்திரத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.